Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான தண்ணீர் வசதியுடன் கூடிய ஐந்து ஏக்கர் இருபது சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி பெல் ஐக்கான் அமர்த்தி ஆல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு இடம் பிடிக்குதுன்னா உடனே வாங்கிக்கலாங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் பிடிச்சிருக்குனாக்கா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி கொடுங்க. ஏன்னா உங்களுடைய அன்பும் ஆதரவும் எப்போதும் நமக்கு வேணும். பாருங்கள், இது வந்து பஞ்சாயத்து ரோடு தாங்க. மண்பாதை வசதிங்க. அதாவது தார் சாலையிலேருந்து ஒரு முந்நூறு டு நானூறு மீட்டர் தொலைவுங்க மண்பாதை. கார், லாரி போன்ற வாகனங்கள் எல்லாமே போகுங்க. இது பஞ்சாயத்து பாதைங்க. இன்னும் தார் சாலை அமைக்கலைங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா மொத்தம் வந்து டோட்டலாக ஐந்து ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. நல்லா காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது மரங்கள் பக்கமாக காப்பில் உள்ள தென்னை மரங்கள் இருக்குது. சூப்பராக இருக்குது. மற்றபடி முருங்கை மரங்கள் இருக்குங்க. தனி கிணறு, இலவச மின்சார வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. ஒரு போர்வெல் வசதியும் இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கனாக்கா இந்த பசுமாடுகள் கட்டி பராமரிக்கிற மாதிரி அது ஒரு ஷெட்டு வசதியும் இருக்குது. அது மாதிரி இது வந்து மண் ரோடு தாங்க, பஞ்சாயத்து ரோடு. லாஸ்ட் வரைக்குமே இதுக்கு பாதை வசதி இருக்குங்க. இந்த லேண்டுக்கு நல்ல அகலமாகவும் அது மாதிரி ஈசானியம் உள்ள சற்று நீண்டும் சூப்பராக நல்லா ஓரளவுக்கு நீட்டாக அமைஞ்சிருக்குங்க. இது வந்து மெயின் ரோட்டுகள்லேருந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கங்க. அதாவது நாமக்கல் டு துறையூர் செல்லும் மெயின் ரோடு தாத்தையங்கார்பேட்டைக்கும் சற்று முன்பாக அமைந்துள்ளது. நல்ல விவசாயம் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா குறைந்த விலையில் இந்த லேண்டு கிடைக்குங்க உங்களுக்கு. நல்ல தண்ணீர் வசதியோடு. இதே லேண்டு நாமக்கல் மாவட்டமாக இருந்தால் குறைஞ்ச விலையாக முப்பத்தஞ்சு டு நாற்பது லட்ச ரூபா விலை சொல்லுவாங்க. இது ஒரு ஏக்கர் விலை இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. குறைந்த விலையில் கிடைக்கும் உங்களுக்கு. நல்ல பூமிங்க. நாமக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு ஒரு முப்பது கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளேயே வந்துடும். பாருங்கள், இதில் வந்து பார்த்திங்கன்னா பசுமாட்டு தீவன பயிர் போட்டிருக்காங்க. இடம் பார்த்தா நல்லா இருக்குங்க. நல்ல தண்ணீர் வசதி சூப்பராக இருக்குது. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு சம்மரில் கூட ஓரளவுக்கு நல்லா தண்ணீர் இதில் சூப்பராக இருக்குது. வாட்டர் சோர்ஸ் சூப்பராக இருக்குங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா கரும்பு பயிர் போட்டு அறுவடை முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் நெல் பயிர் இருந்து அதுவும் அறுவடை முடிஞ்சுதுங்க. அது மாதிரி சோளம் தெளிச்சிருக்காங்க. ஏன்னா பசுமாடுகள் ஒரு பத்து பசுமாடுகள் வச்சுருக்காங்க. அதனால் அதுக்கு தேவைப்பட்ட தீவன பயிரெலாம் இருக்குது. பாருங்கள், தென்னை மரத்தெல்லாம் காப்பு ஓரளவுக்கு நல்லாவே இருக்குங்க. இந்த லேண்டு வாங்கிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த விதமான தோப்பு வேணாலும் அமைச்சிக்கலாங்க. உங்களுக்கு பாக்கு தோப்பு அமைக்கணுன்னா கூட இந்த மண்ணுக்கு வந்துடுங்க, நல்லாயிருக்கும். தண்ணீர் வசதி ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும். பாக்கு தோப்பு வேணாலும் அமைச்சிக்கலாம்.
அது மாதிரி தென்னந்தோப்பு, வேறு எந் எது மாதிரி வாழைத்தோப்பு போன்ற அனைத்து விதமான தோப்புகள் அமைச்சிக்கலாம். அது மாதிரி மரங்கள் வளர்த்தணுனாலும் வளர்த்திக்கலாங்க. உங்களுக்கு மாந்தோப்போ இல்லை தேக்கு இந்த மாதிரி மரங்கள் வளர்த்தணுனாலும் வளர்த்திக்கலாம். அருமையாக இருக்கும் உங்களுக்கு. போக்குவரத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. முந்நூறு மீட்டர் தொலைவிலேயே பார்த்தீங்கன்னாக்கா ஊர் ஊர் ஸ்டார்ட் ஆகிடுது. நிறைய வீடுகள் இருக்குது. வீடுகள் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. போக்குவரத்துக்கும் பிரச்சனை இல்லைங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு வாக்கல் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. அது மாதிரி இது வந்து அருமையான ஒரு தோப்பு அமைச்சிட்டிங்கனாக்கா முதலீட்டுக்கு ஏற்ற அருமையான லேண்டுங்க இது. ஏன்னா நீங்கள் முதலீடு இன்றைக்கி செய்து வச்சிங்கனாக்கா தங்கத்தை விட பன்மடங்கு விலை உயரக்கூடிய இடமும் கூடங்க. ஏன் சொல்கிறேன்னா, ஒரு தோப்பு அமைச்சிட்டிங்கன்னா இது சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் விலை நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம்னு போயிடுங்க. அருமையான தண்ணீர் வசதியுடன் சூப்பரான ஒரு தோட்டங்க. பார்த்துட்டு இடம் பிடிக்குது அப்படின்னாக்கா நேராக வந்துடுங்க. கால் பண்ணிவிட்டு நேரடி ஓனர்கிட்டே இருக்குங்க. அக்ரிமெண்ட்டு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. டைரெக்டு ஓனர்கிட்ட இருக்குது. அதனால் நீங்கள் நேரடியாகவே ஓனர்கிட்டயே பேசி ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. அது மாதிரி உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்குனாக்கா நேரடியாக கால் பண்ணிவிட்டு ஃபேமிலியோடு வந்துடுங்க. அப்போ தான் சரியாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை வந்து பார்த்துட்டு மறுபடியும் ஒவ்வொருத்தரும் பல முறை வந்து வந்து பார்த்துட்டு அப்புறம் சொல்கிறன்றது எல்லாருக்கும் கால விரயம் ஆகுதுங்க, வேஸ்ட்டாக போகுது. அதனால தான் சொல்கிறோம், முடிஞ்ச அளவுக்கு ஃபேமிலியோடு வந்துடுங்க. அருமையான தோட்டம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. உங்களுக்கு கம்மி ரேட்டில் இது கிடைக்கும். அது மாதிரி நம்மகிட்ட லேண்டு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்க ஃபஸ்ட்டு நாளே ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்குவாங்க. நான் திடீர்னு இங்கே வந்துட்டேன், நீங்கள் அப்படியே வாங்க அப்படின்னா வர முடியாது. அதனால தான் சொல்கிறோம், மொதல் நாளே ஃபோன் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்குவாங்க. வந்தீங்கன்னா நீட்டாக நாங்கள் இடத்த காட்டுறோம். எந்த இடம் வீடியோவில் என்ன காமிச்சிருக்கோமோ சேம் அதே இடத்த தான் காட்டுறோம். சில நண்பர்கள் சொல்கிறாங்க வேறு இடத்தெல்லாம் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி நம்மளாம் செய்கிறதே கிடையாதுங்க. அது மாதிரி வாங்கக்கூடிய பையர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். அது மாதிரி டைம் பாஸ் கால் தயவு செய்து வேண்டாம். எப்போ வரோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த டைமில் மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். நான் அடுத்த மாதம் வரேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த மாதம் ஃபோன் பண்ண வேண்டாம். அது மாதிரி இடம் எங்கே இருக்குது, எக்ஸாக்டாக எங்கே இருக்குது, கரெக்டான வீதி தெரு எல்லாமே சொல்லுங்கன்னெலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த மாதிரி கேட்க வேண்டாம். ஏன் சொல்கிறோம்னா எல்லாமே சொல்லிட்டாக்க நிறைய பேர் போய் அது மாதிரி நமக்கு தெரியாமல் நிறையா லேண்டுகள் முடிச்சிட்டாங்க. நாங்கள் காமிச்ச பார்ட்டியை எங்களுக்கு தெரியாமல் போய் லேண்டு முடிச்சிடுறாங்க. அதனால தான் சொல்கிறோம், டைரெக்டாக வாங்க, நேரடியாக பேசுவோம். நியாயமான முறையில் அழகாக உட்கார்ந்து பேசி ரேட்டு ஃபைனல் பண்ணி நீட்டாக உங்களுக்கு முடிச்சுக்கலாங்க. அது மாதிரி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கனாக்கா திருச்சி மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்குங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.